தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, நீங்கள் பாதாளத்தில் விழுந்தாலும் கூட என் ஆண்டவரே என் ஆண்டவரே என்று இயேசுவை நம்பி அழைப்பீர்களே ஆனால் உங்களுக்கு விடுதலை உண்டு, ரட்சிப்பு உண்டு. நம்ம டிவியில் பார்ப்போம், சில சமயங்களில் வாலிபர் அல்ல குழந்தைகள், பையன் பொண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குழி தோண்டி வச்சுருப்பாங்க. எதுக்குன்னா போருக்கு. அந்த குழியை மூடாமல் வச்சுருப்பாங்க. அந்த குழிக்குள்ளே இந்த குழந்தைங்க விழுந்துவிடும் விளையாடும்போது. அப்படி விளையாடும் போது விழுகிற குழந்தைகளை தீயணைப்பு படையினர் மற்றும் NDRF, National Disaster Relief Force, இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், எப்படியாவது அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்று தங்களால் முடிந்த 100% முயற்சிகளை செய்து காப்பாற்றியதும் உண்டு. அப்படி காப்பாற்றும் பொழுது மரித்து போய் குழந்தைகள் வெளியே எடுப்பதும் உண்டு. ஒரு மனிதனே ஒரு குழந்தையின் மீது இவ்வளவு இரக்கம் கொண்டு அந்த குழந்தையை காப்பாற்றும் பொழுது, உங்களை உண்டாக்கின தேவன், என்னை உண்டாக்கின தேவன் உங்களையும் என்னையும் காக்காமல் விட்டு விடுவாரா? நிச்சயமாய் காப்பார். நிச்சயமாய், கண்டிப்பாய், சத்தியமாய் உங்களையும் என்னையும் அவர் காப்பார். எனவே நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவரை பரிபூரணமா விசுவாசிக்கணும். ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை செய்யணும். ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும். அவ்வாறு செய்வீர்களே ஆனால் உங்களை காப்பாற்ற, என்னை காப்பாற்ற தேவன் வல்லவராயிருக்கிறார். சங்கீதம் 40:2 இவ்வாறு சொல்லுகிறது, பயங்கர குழியிலும் உளையான சேற்றிலிருந்தும் என்னை தூக்கினீர். தூக்கி எடுத்தாராம். பயங்கரமான குழி, 100 அடியா 200 அடியா எவ்வளோன்னு தெரியாது. சங்கீதக்காரன் சொல்றார், அந்த குழிக்குள்ள சேறு இருக்குன்னா பாருங்க எவ்வளவு ஆழமா இருக்கும். அந்த தண்ணி பயன்படுத்தாத தண்ணி, சேறு சகதியமாக இருக்கு.
அந்த தண்ணியில நல்ல தண்ணின்னே சொல்ல முடியாது, சேறு தண்ணி இல்லையா, சேறு. அப்படி இருக்கும் பொழுது அந்த சேற்றிலிருந்து ஆண்டவர் பயங்கரமான குழியிலிருந்த சேற்றை விலக்கி காப்பாற்றுகிறார். இப்போ நான் வெள்ளை சட்டை போட்டுட்டு ஜெபம் பண்றேன். ஊழியக்காரங்க ஊழியக்காரிங்க குருக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக போட்டிருப்பாங்க. ஒரு சேத்துல இருக்கவனை தூக்குவாங்களா அணைப்பாங்களான்னா எனக்கு தெரியல. நானே செய்வேனான்னா கண்டிப்பாக செய்ய மாட்டேன்னு சட்டை அழுக்காயிடும். ஆனால் Jesus Christ உங்களை உண்டாக்கின தெய்வம், என்னை உண்டாக்கின தெய்வம், உளையான சேற்றிலிருந்து பயங்கரமான குழியிலிருந்து உங்களை காப்பாற்ற, என்னை காப்பாற்ற தன் இரு கரங்களை விரித்த வண்ணமாய் நான் வருகிறேன், நான் இருக்கிறேன். என்னை விசுவசித்து உன் கரங்களை என் கரத்திற்குள் ஒப்பு கொடுப்பாயேயானால் நான் உன்னை பள்ளத்திலிருந்தும் பாதாளத்திலிருந்தும் கூட உன்னை உயர்த்துவேன். சேற்றிலிருந்து உயர்த்தி இருக்கிறார், எரிகிற அக்கினி நெருப்பிலிருந்து காப்பாற்றி இருக்கிறார், சிங்கத்தின் குகைகளிலிருந்து குழிகளிலிருந்தும் காப்பாற்றி இருக்கிறார். இப்பேற்பட்ட அருமையான தெய்வம். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து. நீங்க ஆண்டவரை நம்பி, நம்பாம இல்லை, நம்பி 100% நம்பி அவர் சொல்வதை கேட்டு அதன்படி வாழ்ந்து நடந்து இருப்பீர்களே ஆனால், நீங்கள் சோர்ந்து போய் இருப்பீர்களே ஆனால், உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் பலன் கொடுக்கிறார். இன்று காலை கூட நான் கொஞ்சம் உடற்பயிற்சியெல்லாம் பண்ணிட்டு வரும் பொழுது மிகவும் சோர்வு, அப்படியே சாஞ்சிட்டேன். என்னடா இது, நம்ம உடற்பயிற்சி செஞ்சு நம்ம பில்ட் பண்ணணும்னு பார்த்தா சோர்வு அதே நினைக்கும் பொழுது ரைட்டு அப்படியே என்னோடய சோஃபாவில் சாஞ்சிட்டேன். ஜெபம் பண்ணிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் என்ன ஆச்சுன்னு தெரியாது, சோர்வு, அவ்வளோ சோர்வு. என் மனைவி எழுப்பி 11 மணிக்கு ஏங்க டீ போடுங்க குடிக்கலாம் அப்படின்னும் போது தான் என் சோர்வு நீங்கிட்ட. என் மனைவி என்னை கேட்டாங்க, யாருக்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க? நான் சொன்னேன், யார்கிட்ட பேசுவேன், இவர்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். சோர்வாயிடுச்சு. என் சோர்வை நீக்கி போடும் ஆண்டவரே என்று அவரிடத்துல கேட்டேன். சோர்வு நீங்கிடுச்சு.
என் முதல் மாடிக்கு போய் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு திரும்பவும் என்னுடைய கீழ்த்தளத்திற்கு வந்தேன். இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகளின் சோர்வை ஆண்டவர் நீக்குகிறார். அதை தான் அபாக்குக் தீர்க்கதரிசி 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே தெளிவாக சொல்லுகிறார், ஆண்டவரே எனக்கு பலன். உங்களுக்கும் எனக்கும் பலன் கொடுக்கிறது வேற யாரும் இல்லைங்க, ஆண்டவராகிய Jesus Christ. அபிரகாமுக்கு 100 வயதிலே பலத்தை கொடுத்து பிள்ளை பேறுகளை கொடுத்தார். அதன் பிறகு அபிரகாம் சோர்ந்து போகவே இல்லை. 80 வயதில் மோசஸ் முடியாது, என்னால் இயலாது, என்னால் கூடாது என்று சொன்ன பொழுது அவர் கொடுத்த பலத்தின் நிமித்தம் 40 ஆண்டுகள் ஆண்டவரின் பிள்ளைகளை வழிநடத்தி செல்லுகிற ஒரு தலைமை பொறுப்பிற்கு அவர் வந்தார். முடியாது என்று சொல்லாதீங்க. முடியாது என்பது முட்டாள்களின் தத்துவம். முடியும் என்று சொல்லி பாருங்க, நீங்க இயேசுவின் பிள்ளை. இயேசு தன் மனித சரீரத்திலே சிலுவையை சுமந்து சென்றார் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அவர் கொடுத்த சரீரம் உங்களுக்கும் எனக்கும் இருக்கும் பொழுது உங்களால் என்னால் நம் வாழ்க்கை சிலுவையை சுமந்து போக முடியாதா? ஆதியாகமம் 34ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியாயிருந்தது. எடுத்து குழியில போட்டாங்க, தண்ணீரே இல்லை, வெறும் குழி. நினைச்சு பாருங்க, தண்ணீர் இல்லை, குடிக்க முடியாது, குழி உள்ள காத்து இருக்காது, சுவாசிக்கிறதுக்கு மிகவும் கடினம். அதான் குழியில் இருக்க குழந்தைகளை காப்பாற்றும் பொழுது, பையனை காப்பாற்றும் போது ஆக்சிஜன் டியூப் அனுப்புவாங்க உள்ள, சுவாசிப்பதற்கு லகுவாக இருக்கும் என்று. யோசேப்புக்கு ஒன்றுமே இல்லைங்க, தேவன் அவனை காத்தார். அந்த தேவன் இன்று உங்களையும் என்னையும் கூட காப்பதற்கு வல்லவராயிருக்கிறார். எண்ணாகமம் 6:24 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் உன்னை ஆசிர்வதித்து உன்னை காக்க. அவனை போன்று குழியில் விழுந்து விட்டு புலம்பவில்லை. அவன் புலம்பவே இல்லை, நம்பினான். அதான் எண்ணாகமம் 6:24 சொல்கிறது, கர்த்தர் உன்னை ஆசிர்வதித்து காக்க கடவர்.
நீ ஆண்டவரை நம்பி குழியில விழுந்தாலும், கிணத்துல விழுந்தாலும், கடல்ல விழுந்தாலும் ஆண்டவர் உன்னை காப்பார். யோனா கடல்ல குதிச்ச பொழுது மீனுக்கு கட்டளை இட்டார், அவனை விழுங்கி நான் சொல்வது வரை உன்னிடத்திலே பத்திரமாக வைத்துக்கொள். அந்த மீன் கூட பாருங்க, விழுங்கின யோனாவை தின்னவே இல்லை, பத்திரமா வச்சுக்கிச்சு. ஒரு மீன் ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் பொழுது நீங்களும் நானும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிய கூடாதா? எண்ணாகமம் 6:25 சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாய் இருக்க கடவார். நீங்க ஆண்டவரை நம்பி, அப்பா நீங்க தான் எல்லாம் எனக்கு, உம்மை விட்டா யாரும் இல்லப்பா, ஏதாவது எனக்கு செய்யுங்கப்பான்னு சொல்லி கேட்பீங்கன்னா அவர் முகத்தை உங்கள் முகம் மேல் வைத்து பிரகாசிக்க பண்ணுவார். எண்ணாகமம் 6:26 சொல்கிறது, முகத்தை உன்மேல் பிரகாசம் செய்து உனக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். நீ சமாதானம் இல்லாமல் இருக்கலாம், வேலை இல்லை, மனைவி இல்லை, மனைவி சொல்வார் கணவர் இல்லை, குழந்தை இல்லை, வீடு கட்டலை, பணம் இல்லை, சொத்து இல்லை, எதுக்குமே கவலைப்படாது. கர்த்தரை நம்பி இருப்பாயேயானால் உன்னை ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணி சமாதானத்தை கட்டளையிடுவார். யோபை போன்ற ஒரு பெரிய பணக்காரனே இல்லைங்க. யோபுக்கு எழுதின புத்தகம் 29:6 பார்க்கும் பொழுது, யோபு நெய்யினால் தன் பாதத்தை கழுவினான் என்று வேதம் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு பிடித்தமாய் இருந்த யோபு நெய்யில காலை கழுவுறார். எப்படி இருக்கு பாருங்க, நம்ம காலை கழுவ தண்ணியே நம்ம ஊர்ல கிடைக்க மாட்டேங்குது. யோபு நெய்யில காலை கழுவுறார். எப்பேற்பட்ட ஆசீர்வாதம். ஆனா யோபு என்ன பண்ணார்? பிள்ளைங்க எல்லாம் செத்து போச்சு, சொத்தெல்லாம் போச்சு, ஆடு மாடு எல்லாம் போச்சு. இருப்பினும் அவர் தேவனை தூஷிக்கவே இல்லை. நீங்கள் நானும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தா, ஆண்டவரே உமக்கு கண் இல்லையா, ஆண்டவரே உமக்கு காது இல்லையா, எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, நீங்க பார்க்கவே மாட்டேங்கிறீங்களேன்னு சொல்றீங்களே. யோபு அவ்வாறு சொல்லவில்லை. அவன் உடல் முழுக்க பருக்கள் வந்து அவன் மிகவும் கஷ்டப்பட்ட பொழுது கூட அவன் மனைவி பார்த்து துன்பப்படுகிறதை கஷ்டப்படுகிறதை பார்த்து நீ செத்து விடு என்று சொன்ன பொழுது கூட அவன் ஆண்டவரை தூஷிக்கவே இல்லை.
அதனால தான் என்னவோ ஆண்டவர் அவனை நெய்யில் அவன் காலை கழுவ வச்சார். நெய்யிலே பாதத்தை அவன் கழுவுன ஒரு மகாராசன். அவ்வளோ பணம், நெய்யில் கழுவுற அளவுக்கு பணம். அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கூட கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். யார் மூலியமா கொடுப்பார், எப்படி கொடுப்பார், அதெல்லாம் நீங்க டவுட்டே இருக்கக்கூடாது. நம்பணும், எனக்கு ஆண்டவர் செய்வார். என் நண்பர்கள் எல்லாம் என்னை உதாசீனப்படுத்தின பொழுது, என் நண்பர்களை விட்டு நான் பிரிந்த பொழுது சற்று வேதனை அடைந்தேன். இத்தனை பேர் என்னோட செய்தியை பார்க்காம போயிடுவாங்களே. ஆண்டவர் சொன்னார், நீ மனிதனை நம்பாதே, உன்னை விட்டு போயிடுவான், நம்பவே நம்பாதே. என்ன நம்பு, ஏற்ற காலத்திலே உனக்கு சகாயம் செய்வேன், பொறுமையாயிரு. தென்னங்கன்று நட்ட உடனே அது மரம் காய்க்குதா? இல்லை இல்லை, நேரம் எடுக்குது இல்லை. காய்க்க ஆரம்பித்தா நிற்குதா? காய்ச்சிக்கிட்டே இருக்கு இல்லையா? நீங்கள் கனி கொடுப்பீர்கள். ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை நம்பி அந்த வார்த்தையை கடைப்பிடிப்பீங்கன்னா நீங்கள் கனி கொடுப்பீங்க. என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் வாசித்து பாருங்கள், தியானித்து பாருங்கள். நீங்கள் எப்பேற்பட்ட பள்ளத்தில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். God bless you all.